நான் இப்போது Urulaikilangu Sadam செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு கால் கிலோ கட் பண்ணி வச்சுருக்கேன், வேக வச்சு. கால் கிலோ சாதம் அரிசி வேக வச்சு வச்சுருக்கேன் வடித்து. நாலு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், நாலு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு தாளிக்க எண்ணெய் தேவையானது, பச்சை மிளகாய் நாலு கீட்டு பண்ணியிருக்கேன், பூண்டு தட்டி வச்சுருக்கேன், தேவையான அளவு மிளகாத்தூள். இப்போ கேஸில் கடாய் வச்சு பற்ற வைக்கிறேன். கடாய் காய்ந்ததும் எண்ணெயை அது ஆட் பண்ண தேவையான அளவு தான் எண்ணெய் ஆட் பண்ண. எண்ணெய் நன்றாக காயணும். எண்ணெய் காய்ஞ்சிருச்சு. இப்போது அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணுறேன். நன்றாக பொரிந்ததும் உளுத்தம்பருப்பு செவந்து வந்துடுச்சு. கடுகு உளுத்தம்பருப்பு செவந்து வந்துடுச்சு. அதில் வெங்காயத்தை ஆட், தக்காளி, தேவையான அளவு உப்பு, இது மிளகாத்தூள், பச்சை மிளகாய் கட் பண்ணது, பூண்டு தட்டி வச்சதை போட்டு கலரும். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணணும். இப்போ அதோட வேக வைத்த உருளைக்கிழங்கு, இப்போ சிறிது தண்ணீர் விட்டு வேக வைக்கணும்.
இப்போ உருளைக்கிழங்கு நல்ல பதத்தில் கெட்டியாக நல்லா தொக்காயிடுச்சு. இப்போது அதோட கூட நான் சாதத்தை ஆட் பண்ணேன். சாதம் உதிரி உதிரியாக இருக்கணும். இது பாஸ்மதி ரைஸும் செய்யலாம், நம்ம வீட்டில் செய்கிற சாதமும் செய்யலாம். எது செஞ்சாலும் நன்றாக இருக்கும். நான் வந்து வீட்டில் செய்கிற சாதம் தான், பொன்னி அரிசியில் செய்கிறேன். Urulaikilangu Sadam உடம்புக்கு ப்ரோட்டீன், நல்ல சத்தான சாப்பாடு. குழந்தைங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். நல்லா ஊட்டச்சத்து. அப்புறம் இது மேலே கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை போட்டு கலர். Urulaikilangu Sadam ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை நான் இந்த கப்பில் கிண்ணத்தில் எடுத்து வைக்கிறேன். Urulaikilangu Sadam நான் செஞ்சுருக்கேன். ஒரு சத்தான உணவு. பெரியவர்கள் முதல் சிறு குழந்தைகள் வரை சாப்பிடலாம். நன்றி, வணக்கம்.